வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. இது யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, உலக தமிழர்களுக்கு, குறிப்பா புலம்பெயர்ந்து வாழ்ந்துட்டு இருக்க தமிழர்கள் இருக்கீங்களே, உங்களுக்கு மிகப்பெரிய டாபிக் தாங்க. நான் தாங்க உண்மையிலேயே மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள்னு துவாரகா அவர்கள்னு பேரை எழுந்திருக்காங்களே ஒருத்தவங்க, அவங்க திரும்ப ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க நேர்காணல் பேஸில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இலங்கை உள்நாட்டு போர். இந்த போரை உலக நாடுகள் மறந்தாலும் மறக்கும், ஆனால் இலங்கை மக்களும் உலக வாழ் தமிழர்களும், தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களும் சேர்த்து தான் சொல்கிறேன், யாரும் மறக்கவே மாட்டோம். ஒரு இனத்தோட அடுத்த வீரியமான ஒரு கட்டமாக தான் இந்த போர் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. தனி ஈழம் அமையும் அப்படின்ற நம்பிக்கையில் எல்லாருமே தழைச்சிருந்த அந்த நேரத்தில் மேதகு பிரபாகரன் அவர்களை நாம் இழந்திருந்தோம். அந்த போரும் முடிவுக்கு வந்திருந்துச்சு. இந்த ப்ரீ வார் கான்ஃப்ளிக்ட் அப்புறம் போஸ்ட் வார் கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். போருக்கு முன்னாடி சில விளைவுகள், போருக்கு பிந்தைய சில விளைவுகள்னு சொல்லிட்டு, அந்த வகையில் போருக்கு பிந்தைய சில விளைவுகள் இருக்குல்ல, அதை இப்போ வரைக்கும் இந்த அமைப்பு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இந்த சிவில் வாரில் எந்த அமைப்பு களமிறங்குச்சோ, அந்த விடுதலை புலிகள் அமைப்பை தான் சொல்கிறேன், அந்த அமைப்புக்கு எதிராக கடுமையான முட்டுக்கட்டைகள் உலக நாடுகள் முழுக்கவே பெருசாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் நிதர்சனம். இந்த இயக்கத்தோட பேராக இருக்கட்டும், அந்த இயக்கத்தோட கொடியாக இருக்கட்டும், மேதகு பிரபாகரன் அவர்களோட பேராக இருக்கட்டுமே, இதையெல்லாம் பயன்படுத்துறதுக்கும் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு இப்போ வரைக்கும் எல்லா கிரியேட்டர்ஸுமே அதை பார்த்து பார்த்து தான் இது போல கான்டென்ட்ஸை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனோட பகுதியாக என்ன ஆகுது, துவாரகா அப்படின்ற மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள் இருக்காங்களே, அவங்க இருந்தாங்கன்ற டாக்கு தான் இப்போ வரைக்கும் பெருசாக இருக்குது. அவங்க மறைஞ்சிட்டாங்க நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லைங்க, அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பல பேரை திரும்ப நம்புறதுக்கு காரணமாக ஒரு வீடியோ அமைஞ்சிருந்துச்சு. நான் தான் துவாரகான்னு சொல்லிட்டு ஒரு அம்மையார் ஒரு வீடியோ வெளியிட்டு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருந்துச்சு. மேதகு பிரபாகரன் அவர்களோட மகளோட உண்மையான முகம் இதுதான். ஆனால் இந்த முகம் ஏந்தி இருக்காங்களே இவங்க, நான் தான் துவாரகான்னு சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியாகி இருந்த அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. யூடியூப் முழுக்க மட்டும் கிடையாது, பல ஊடகங்களையும் மிகப்பெரிய விவாதமாக அந்த வீடியோ மாறி இருந்துச்சு. அதில் நம்ம தாண்டி வந்தோம், நிறைய ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தோம், டீப் ஃபேக் டெக்னாலஜியாக இருக்குமான்னு பார்த்தோம், இல்லைன்னா வேற யாருன்னா ஒருத்தவங்க ஆள்மாறாட்டம் பண்ணுறாங்களான்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தெட்டு குழப்பங்களுக்கு அப்போவே முடிவு கட்டப்பட்டிருந்துச்சு. சரி, இவ்வளோதான் இதோட இந்த விஷயம் முடிஞ்சிச்சுன்னு பார்த்தா, இதே துவாரகா பேரை ஏந்திருக்க அந்த பெண்மணி ஒரு யூடியூப் சேனல் ஒன்றுத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் சிம்பிளாக யோசிச்சு பாருங்க, பிரபாகரன் அவர்களோட மகள் ஒருத்தவங்க அப்படின்னாலே உலக ஊடகங்கள் மத்தியில் எந்த அளவுக்கு அந்த ஒரு நியூஸ் சார்ந்து அபிமானம் இருக்கும்னு சொல்லிட்டு பிரதான ஊடகங்களோட தலைப்புச் செய்தியை கண்டிப்பாக இதுதான் வந்திருக்கணும். ஆனால் வரலை. சர்வதேச ஊடகங்கள் மத்தியில் சொல்கிறேன். எதுக்காக இதை நம்ம மனசில் ஒரு கேள்வியாக இருந்தனாலே இவங்க உண்மையிலேயே மேதகு பிரபாகரன் அவர்களோட மகளா இல்லையான்ற கேள்விக்கான பதில் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சிரும். சரி, ஓகே, இப்போ அந்த பேட்டி சார்ந்த வீடியோ இருக்குல்ல, அதில் இவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேங்க. இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா, வெளி உலகத்துக்கு பெருசாக தன்னோட முகம் தெரியாத ஒருத்தவங்களுக்கு திடீர்னு பெரிய புகழ் கிடைக்குது, ஓ அப்பேற்பட்டவரோட மகளா நீங்க அப்படின்னு நல்லா வியந்து பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ ஒரு செருக்கு ஒன்று ஏற்படும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஃபேமஸ் ஆயிட்டோன்ற சந்தோஷத்தை இவங்களோட நேர்காணல பார்க்க முடிஞ்சுதுங்க. எடுத்ததுமே பார்க்க முடிஞ்சுது. மனப்பாடம் செஞ்சு பேசுகிற மாதிரி தான் அவங்க ஃபுல்லாக ஒரு ஒரு வார்த்தையும் உச்சரிச்சிருந்தாங்க. அதையும் வீடியோவில் நல்லா கவனிக்க முடிஞ்சது.
வணக்கம், நான் துவாரகா பிரபாகரன். அஹ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன, நீங்கள் நீண்ட காலங்களுக்கு முன்பு தெரிந்தவர்களும் இருக்கிறீர்கள், என்னை அறிந்தவர்களும் இருக்கிறீர்கள். நான் பதினாலு ஆண்டுகளுக்கு பின்பு உங்களோட உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நான் உயிருடன் இருக்கிறேன் என்பதை அறிவி அறிவிப்பதற்காகத்தான்.
நான் பிரபாகரன் அவர்களோட மகள் அப்படின்னு சொன்னா பல பேரை நம்பாம இருக்காங்களே, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ என்ன பிரபாகரன் அவர்களோட மகள்னு நம்பாதவங்க குழப்பவாதிகள்னு இவங்களை யார் யாரெல்லாம் நீங்க அவர் கிடையாதுங்க அப்படின்னு சொல்றாங்களோ அவங்கள குழப்பவாதிகள் பட்டியல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. குழப்பத்துக்கு காரணமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இது வரைக்கும் நிசப்தமா இருந்த ஒரு விஷயத்துல திடீர்னு குண்டத்துக்கு போடுற மாதிரி நான் தான் மேதகு பிரபாகரன் அவர்கள் மகள்னு இவங்க வெளியே வந்த பிற்பாடு தான் குழப்பம் உச்சத்தை எட்டுச்சு. அப்ப இங்க யார் குழப்பவாதி?
எங்களை நாங்கள் இல்லை என்று நினைச்சு கொண்டு பலரும் கதைக்கிறது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விடயம்தான். இருப்பினும் நாங்கள் இருப்பது என்பது உண்மை. உண்மையை யாராலும் அழிக்க முடியாது. இந்த உலகத்திலேயே அழிக்க முடியாதது ஒன்று உண்மை. அதை எந்த பொய்யாலும் மறைக்க முடியாது, அழிக்க முடியாது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனூடாகத்தான் நான் மக்களுக்கு மக்கள் மக்களுக்கு தெரியும் நாங்கள் இருக்கிறது. மக்கள் அதை சொல்லவில்லை. சில குழப்பவாதிகளும் சில குழப்ப வேண்டும் என்று நினைப்பவர்களும் தான் அதை சொல்.
இவங்களை எதிர்பார்த்து மக்கள் இருக்காங்கன்ற மாதிரியும் அவங்க பேசியிருக்காங்க. அதுலயும் பதினான்கு ஆண்டுகள் கழிச்சு நான் வந்ததால விமர்சிக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் விமர்சிப்பாங்களே, அது போல இதையே விமர்சிக்கிறாங்க. உண்மை தெரியாம தான் அப்படி விமர்சிக்கிறாங்க. தெரிஞ்சவங்க கூட, அதாவது நான் தான் மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள்ன்ற உண்மை தெரிஞ்சவங்க கூட ஏன் இப்போ வரைக்கும் ஒத்துக்காம இதை மறைக்கிறாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியலங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு உண்மையான மகள் இவங்க கிடையாதுன்னு. ஸோ அதனால மறைக்கிறாங்களோ என்னவோ.
எமது வரவை எதிர்பார்த்துதான் எவ்வளவோ மக்கள் இருக்கிறார்கள். ஆஹ் மற்றது இந்த விமர்சனங்கள், அதுக்கு நான் விமர்சனம் இல்லாமல் எதுவும் இருக்காது. அதுவும் பதினாலு ஆண்டுகள் கழித்து இப்ப நாங்கள் வாரது சில பேருக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். என்று அவை இந்த அவைக்கு தெரியாமல் தான் அதை செய்கின்றார்கள். அவர்கள் தெரிந்தால் அவர்கள் உண்மையாலுமே அதை அப்படி செய்ய மாட்டார்கள். சில குழப்பங்கள், சில இதுகள் இருப்பதனால் அவர்களுக்கும் அந்த தெளிவான விளக்கங்கள் இல்லை. இப்ப நாங்கள் அவர்கள் நிற்கிறார்கள், நாங்கள் இல்லை என்று சொல்லி. ஆனால் நிறைய பேருக்கு தெரியும் உண்மையாலுமே நாங்கள் இருக்கிறதுன்றது. ஆனால் அதையும் மறைக்கிறது தான் எனக்கு எனக்கு தெரியல. ஆனா நம்மோடு இருந்த சிலர் நான் இல்லை, இப்படி பொய் அப்படி என்று சொல்றது வந்து நான் நினைக்கிறேன் உண்மையாலுமே அவர்களுக்கு ஒரு குழப்பம் இருப்பதனால தான், இல்லாட்டி அவர்கள் அப்படி சொல்லக்கூடியவர்கள் இல்லை.
இதை தொடர்ந்து அந்த பேட்டியில அந்த நெறியாளர் கேட்குறாரு, இது போல நீங்க உண்மையான மகள் அப்படின்றத நிரூபிக்கணும்னா டிஎன்ஏ பரிசோதனை செய்யணுன்ற மாதிரி சில பேர் கேட்குறாங்களே, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க பேசும்போது டைரக்டா பதில சொல்லலை, ஒரு மாதிரி ஒரு புன் சிரிப்பை வெளிப்படுத்துறாங்க. அதாவது இதுதான் உண்மை, ஆனா நம்பாம இருக்காங்கன்னா அவங்க அறிவிலிகள் அப்படின்ற மாதிரி தான் அந்த சிரிப்போட வெளிப்பாடு. ஓகே, அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் தான் விரும்புறாங்க அப்படின்னா சரி எதிர்காலத்துல பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஆனா இந்த டிஎன்ஏ சோதனை சார்ந்த அவங்களோட ஆணித்தரமான பதில்ன்றது பெருசா கிடைக்கல.
நான் ஒரு மருத்துவர், நீங்களும் உங்களுக்கும் அந்த டிஎன்ஏ பற்றிய முழுமையான ஒரு அறிவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அப்ப அது அப்பா அம்மா அவர்கள் வச்சுதான் முழுமையா செய்யலும். இப்ப அதை பற்றிய விளக்கம் என்று சொன்னா அது நீண்ட நேரமாக போகும்.
என்னோட பாதுகாப்பை உறுதி செஞ்ச பிற்பாடு தான் நான் இப்ப பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க முன்னாடி அந்த வீடியோ வெளியிட்டதோடு சரிங்க, அந்த பிளாக் சாரியில. அதுக்கப்புறமா எந்த ஒரு பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், மற்றவங்ககிட்ட பேசுறதா இருக்கட்டும், எதுவுமே இது போல கான்வர்சேஷன் வீடியோ வெளியே வரவே இல்லை. இதெல்லாம் தாண்டி வெளியே வந்திருக்க ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ பாதுகாப்பெல்லாம் உறுதிப்படுத்தின பிற்பாடு தான் நான் இப்போ தைரியமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தான் ஒரு விஷயம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். பல நாடுகளோட உளவுத்துறைகள் சும்மாவா இருக்கும்? இன்கேஸ் இவங்க தான் பிரபாகரன் அவர்களோட மகள்ன்ற உண்மை அந்த உளவுத்துறைகளுக்கு தெரிஞ்சிருந்தா சும்மாவா இருப்பாங்க? ஈ மொய்க்கிற மாதிரி முச்சிருக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட உண்மையை எப்படி வரவழைக்குமோ வரவழைச்சிருக்க மாட்டாங்க. ட்ரேஸ் பண்ணியிருக்க முடியாதா? எங்கெங்கேயோ காசா வார வரைக்கும் எடுத்துக்கங்க, அங்கே டன்னல் வரைக்கும் உள்ள ஜேர்னலிஸ்ட்லாம் போயிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்டவங்க இவங்க கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்கிறது எவ்வளோ நேரம் ஆயிருக்க போகுது? ஆனால் இது வரைக்கும் சர்வதேச ஊடகங்களோட வெளிச்சம் இவங்க மேலே பட்டா மாதிரி தெரியல. ஸோ அவங்க ஃபேக்ட் செக் பண்ணியிருக்காங்க எது உண்மையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. அது இங்கே தெளிவாக புரிய வருது இந்த ஊடகங்கள் தரப்புலேருந்து சொல்கிறேன். இதுலேருந்து நாமளே புரிஞ்சுக்கலாங்க, இவங்க பேசுறதெல்லாம் இவங்களா பேசுறதா யாராவது சொல்லி பேசுறதான்னு சொல்லிட்டு.
பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி கொண்டுதான் நான் இப்ப உங்களோட கதைக்கிறதுக்கு வந்தேன். நான் முதல் முதல் உங்களோட தான் நான் கதைச்சிருக்கிறேன். ஆஹ் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்டு தான் வந்து நாங்கள் இனிய நாங்கள் உங்களோட அடிக்கிறதுக்கு அப்படி ஒரு தொடர்புல இணையக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாதுகாப்பையும் அப்படியான ஒரு நாட்டிலையும் நான் இப்ப தற்சமயம் பாதுகாப்போடு இருக்கிறபடியால் நான் உங்களோட வந்து தொடர்ச்சியாக நாங்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான்.
அதுக்கப்புறம் தான் பிரபாகரன் அவர்களோட மனைவி இருக்காங்களே, அதாவது இந்த ஸ்டோரி படி பார்த்தோன்னா இவங்களோட அம்மான்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறாங்க மதிவதினி அவர்கள். அவங்கள பற்றி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னோட அம்மா இறந்து போயிட்டு தான் பல பேரை சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க இன்னும் உயிரோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவங்க. ஓகே, இதையே கொஞ்சம் நம்ம பகுப்பாய்வு பண்ணி பார்க்கலாம்.
இவங்களோட முகம் வேணா பரிச்சயம் இல்லாமல் இருக்கலாம். It means பதினாலு வருஷம் கழிச்சு இப்படி இருந்தவங்க இப்படி வந்திருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி ப்ளஸ் ஏஜில் இப்போ. ஸோ இந்த முக ஒற்றுமை வேணால் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் மதிவதினி அவர்கள் முகம் உலக தமிழர்களுக்கு ரொம்ப பரிச்சயமான முகம். அவங்களுக்கு என்னதான் வயசாகி இருந்தாலும், இவங்க சொல்கிற மாதிரி அவங்க இப்போ இருக்காங்கன்னா அவங்களுக்கு என்னதான் வயசாகி இருந்தாலும் முகம் பார்த்ததுமே அப்பட்டமாக தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, அவங்க பேசினாலே முடிஞ்சிருவாங்க கிட்டத்தட்ட. ஓகே, இவங்க தான் பிரபாகரன் அவர்களோட மனைவி, நம்ம லிட்டரலாக ஒத்துக்கலாம். அப்பேற்பட்ட மதிவதினி அவர்கள் உயிரோடு இருக்கிறதா இவங்க கிளைம் பண்ணுறாங்கன்னா இந்த இன்டர்வியூல ஒரு அஞ்சு செகண்டுக்கு அவங்கள கூட்டு வந்து நிறுத்திருக்கலாமேங்க, முடிஞ்சிருக்குமே, எல்லா குழப்பத்துக்கும் முற்றுப்புள்ளி கிடைச்சிருக்குமே. ஆனால் இது வரைக்கும் நடக்கவே இல்லை. இவங்களோட முந்தைய வீடியோலையும் சரி, இப்போ அவங்க வெளியிட்டிருக்க அந்த இன்டர்வியூலையும் சரி, எந்த ஒரு இடத்துலையும் மதிவதினி அம்மாவோட முகத்தை பதிவு பண்ணவே இல்லைங்க. ஸோ இதனால தான் சொல்கிறோம் டவுட் இன்னும் வளர்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
எனது இறப்பை விட எனது அம்மாவின் இறப்பை பல தரப்பட்ட பேர் பல விதமாக பேசும்போது மிகவும் கவலையாக இருந்தது எனக்கு. ஏனென்று சொன்னால் அம்மா அம்மாவை அப்படி பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. இந்த அம்மா இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் எனக்கு மிகவும் கவலை அளித்தது. இருப்பினும் அறியாமையால் அப்படி செய்து செய்கிறார்கள் என்று சொல்லி நான் அவர்களை ஒரு நாளும் நொந்ததில்லை.
இந்த வீடியோ வெளியாக இருந்துச்சுல, அதாவது நான் தான் பிரபாகரன் அவர்களோட மகள்னு சொல்லிட்டு துவாரகான்ற பேர்ல முதல்ல வெளியான வீடியோ இதுதான். அந்த வீடியோ வெளியாகும் போது இவங்களோட அடையாளங்களை வச்சு சில பேர் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆரம்பிச்சப்ப மித்துஜா ராஜரத்னம் அப்படின்ற ஒரு பெயர் வந்து விழுந்துச்சு. மித்துஜா ராஜரத்னம் அப்படின்ற இயற்பெயர் கொண்ட இந்த பெண் தான் எதுக்காகவோ இது போல பொய் சொல்றாங்கன்னு நிறைய பேர் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இது சார்ந்த கேள்வியும் இந்த பேட்டியிலே கேட்கப்பட்டிருந்துச்சு. அப்ப இவங்க என்ன சொன்னாங்க, நான் மித்துஜா ராஜரத்னம் கிடையாது, நான் துவாரகா மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள். பொய் சொல்லி வெளியே வந்தா பாதுகாப்பு பிரச்சனை உட்பட எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எப்படி ரிஸ்க் எடுப்பாங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறப்ப எப்படி பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போடுறாங்க. இது போல நான் அந்த உண்மையை உலகத்துக்கு சொன்னதுனால என்னென்ன விஷயங்களை சந்திக்க நேரிடும்னு தனி லிஸ்டே போட்டிருந்தாங்க. எனக்கு இங்கே தாங்க புரியவே இல்லை. இவ்வளோ பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவோன்னு தெரிஞ்சவங்க கூட எதுக்காக இவங்க ஓப்பன் அப் பண்ணி இந்த நேரத்தில் வெளியே வந்திருக்கணும்? இதுதான் இப்போ வரைக்கும் விடை தெரியாத கேள்வியா இருக்கு.
இல்லை, நான் துவாரகா பிரபாகரன் தான் இல்லையாவா? வந்து நான் வேற ஒரு பொது புள்ளியாக இருந்தால் நான் ஒரு பொது புள்ளி மாதிரி நான் வரலாம், யாராவது வரலாம். ஆனால் என்ன போன்ற ஒருத்தர் வாரது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயம். அவர்கள் இப்ப நான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஆள் வெளியால வந்தால் அவைய வந்து வெளியால நடமாட முடியாது. பாதுகாப்பு பிரச்சனை. மக்கள் மக்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேணும். மக்களை விட எவ்வளவோ இப்ப சர்வதேச நாடுகளுக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும். நிறைய பேர்ட்ட பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கும், உயிர் அச்சுறுத்தல்கள் நிறைய இருக்கும். அப்ப அவ்வளத்தையும் தாண்டி ஒரு பெண் வந்து இப்ப என்னை போன்ற ஒருத்தர் வந்தா அது சாத்தியமற்றதுன்னு தான் நான் நினைப்பேன். என்னோட ஒரு காலமும் அப்படி வர முடியாது. இப்ப ஒரு எப்படி வந்தா அப்ப ஒரு இப்ப எனக்கு அஹ் எனக்கு முப்பத்தேழு வயது, இந்த வருஷம் முப்பத்தெட்டு வயது நடக்குது. அப்ப இந்த வயதுல ஒரு பெண் வந்து இப்ப நான் தான் என்று சொல்லி ஒரு பெண் வந்து பொய்யா வந்து சொன்னா, இப்ப அந்த பெண் வந்து எப்படி அவர்களுக்கு குடும்பம் இருக்காதா, பிள்ளை குட்டிகள் இருக்காதா, கணவன் இருக்காதா, அப்படி ஒரு வாழ்க்கையிலே இருப்பினம் என்ன பொது வாழ்க்கையில இருக்கிறவே வந்து நான் என்று சொல்லி கொண்டு வெளியால வந்து அவை வந்து ஒளிவு மறைவா வாழ்றதுக்கு யாரும் விரும்ப மாட்டார்.
அதுக்கப்புறம் அவங்க சொன்னதா ஹைலைட்டு, என்னோட மக்களுக்காக போராட யாரோட அனுமதியும் நான் பெறணுன்ற அவசியம் கிடையாது, அரசியல் ரீதியா ஏதோ ஒரு தீர்வை என் மக்களுக்கு நான் பெற்றுக் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா மேதகு பிரபாகரன் அவர்கள் இன்னும் இறக்கல, உயிரோடு தான் இருக்காருன்னு ஒரு விஷயம். அப்படி ஒருத்தர் வந்து இந்த ஒரு விஷயத்த சொன்னாலே எல்லாரும் யோசிப்போம், என்ன அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும் இப்போதைய சூழல்னு சொல்லிட்டு. ஏன்னா இலங்கை ஏற்கனவே பொருளாதார ஸ்திரமற்ற நாடா மாறி இப்பதான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல அங்க இருக்க மக்களுக்கு, குறிப்பா தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வுனா எதை பெற்றுக் கொடுக்க முடியும்? பிராக்டிக்கலா இது பாசிபிளே இல்லாத ஒரு விஷயம். ஆனா இப்ப ஏற்பட்ட விஷயத்த துவாரகான்ற பேரை ஏந்தி இருக்க அந்த பெண் அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு அரசியல் தெளிவு சுத்தமா இல்லைன்றதா இங்க கிளியர் கட்டா புரியுது.
இப்ப எனது மக்களுக்கு எம எனது நாட்டுக்காக போராடுவதற்கு எனக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. ஒரு தட்ட அனுமதியோட நான் வேலை செய்ய வேண்டும் என்று இல்லை. நான் தமிழண்ட ஒரு ஒரு தமிழச்சி என்ற ஒரு ஒரு அடையாளம் எனக்கு காணும் எமது மக்களுக்காக நான் போராடுவதற்கு, இல்லாட்டி அரசியல் ரீதியான ஏதோ ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு.
இந்த அரசியல் தெளிவில்லைன்ற விஷயத்த சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு இன்னொரு சான்றே உங்களுக்கு கொடுக்குறேன். இதே பேட்டியில அவங்க சொன்னது, நான் தலைமை பதவியை எடுக்கிறதுக்காக வரலங்க. சில பேர் அப்படி நினைக்கலாம், ஆனா நான் அதுக்காக வரல, மக்களுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்றாங்க. எனக்கு இங்கதான் அடுத்த கட்ட சந்தேகமும் தெளிவா வருது. ஒரு ஒரு வார்த்தைக்கு வார்த்தையும் மக்களுக்காக மக்களுக்காகன்னு சொல்றாங்கன்னா அப்ப திரும்பவும் இயக்கத்தை கட்டமைக்கிறதுக்கு ஏதாவது இவங்க முயற்சி பண்றாங்களா? இந்த சந்தேகம் வந்து நிக்குது. இதுக்கு மேல ஆட்கள் சேர்க்கிற வேலை, எனக்கு ஆதரவான ஆட்களை சேர்க்கிற வேலைன்ட்டு கூட ஒருவேளை இதெல்லாம் பண்றாங்களான்னு தெரியலங்க. நான் இதுக்கு முன்னாடி மறைந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்கள் எடுத்துக்கங்க. அவங்க உயிரோடு இருக்கிறப்ப நான் தான் அவங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு யாரும் வரல. ஆனா அவங்க இறந்த பிற்பாடு வந்தாங்க பாருங்க வரிசை கட்டி, நான் தான் ஜெயலலிதா அவரோட மகள்னு சொல்லிட்டு எத்தனை பேருங்க வருவாங்க, ஒரு கூட்டத்தை சேர்ப்பாங்க, அப்படியே அவங்களோட சமாதிக்கு போவாங்க, அங்கிருந்து கண்ணீர் வடிக்கிறது, அப்புறம் பேட்டி கொடுக்கறது, இப்படியே ஒரு கலைவரமா போயிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டுல இது புதுசு கிடையாது. ஆனா உலக தமிழர்கள் மத்தியில இந்த துவாரகா விவகாரம் புதுசாக தான் பார்க்கப்படும். ஏன்னா மக்களுக்காக மக்களுக்காகன்னு சொல்ற அந்த வார்த்தை அழுத்தம் இருக்கு பாத்தீங்களா, அது சாதாரணமா நம்ம மேலோட்டமா கடந்து போயிட முடியாதுங்க. ஆட்கள் சேர்க்கிற விரும்புறவங்க மட்டும் தான் இது போல வார்த்தைகளை பெருசா பயன்படுத்துவாங்க.
தன்னிச்சையாக நின்று ஒரு நாட்டுக்கு தலைவியோ அல்லது நான் ஒரு தலைமைத்துவத்தையோ பொறுப்பெடுக்க நான் வரையில்லை. நான் என்னால் இயன்றது எனது மக்களுக்கு அரசியல் ரீதியான தீர்வை பெற்று தருவதற்காக தான் வந்திருக்கிறேன். அதற்கான செயற்பாட்டுல நான் இறங்கி செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கான வேலை திட்டங்களும் நடந்து கொண்டிருக்குது.
இந்த பேட்டியில இவங்க என்னென்னலாம் சொல்லியிருந்தாலும் இப்போ முற்று முழுதா பாத்துறீங்க. எனக்கு சந்தேகம் ஹெவியா இருக்குங்க. நான் இப்போ வரைக்கும் கன்வின்ஸ் ஆகவே இல்லை, சந்தேகம் எனக்கு ஹெவியா இருக்கு.
மக்கள் ஒரு விஷயத்தை நம்பி இதுதான் சரியா இருக்குன்னு நினைச்சு விழுந்துடக்கூடாதுன்றதுனால தான் இதை இவ்வளோ தூரமாக ஃப்ரேம் பை ஃப்ரேமாக உங்களுக்கு விளக்கிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். ஏன்னா இலங்கையில வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் தமிழ் மக்கள் தான் எல்லாருமே தொப்புள் கொடி உறவுகளை தான் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ யாரும் ஏமாந்துடக்கூடாதுன்றனால தான் இந்த அளவு பேசிக்கிட்டு இருக்கேங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் இவங்க தான் உண்மையிலேயே மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள்னு உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா அப்போ என்னோட நிலைப்பாடு என்னன்றதை நான் தெளிவாக தெரிவிக்கிறேன். இதுக்கு மத்தியில் எனக்கு இந்த ரெண்டு ஃப்ரேமுக்கான வித்தியாசம் ரொம்ப பெருசாக இருக்குது. மொதல் வீடியோ வெளியாச்சுல, அப்போ இவங்களோட தோற்றம் இது. இப்போ ரெண்டாவது இன்டர்வியூ வீடியோ வெளியாக இருக்குல்ல, அப்போ இவங்களோட தோற்றம் இது. மொதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூக்கு கண்ணாடி கிடையாது, மேக்கப் மட்டும் இருந்திருக்கு. ரெண்டாவது வீடியோவில் மூக்கு கண்ணாடி ப்ளஸ் மேக்கப். பொதுவாக அந்த கண்ணாடி அணிகிறவங்க எழுத்து தெரிய மாட்டுது, அப்படி இல்லைன்னா அந்த ப்ளூரா இருக்கு பாருங்க, இது ஃபில்ட்ரேஷனுக்காக அடிவாங்க, அப்படி இது வரனா ஸ்டைலுக்காக போடுவாங்க. இது மூணுத்துல இவங்க எந்த ரகம்ன்றது குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. சின்ன ஒரு ஸ்பெக்ஸ் தாங்க, அதுக்கு பின்னாடி இவ்வளோ சந்தேகங்கள் பிறக்குதுன்னா நான் தான் மேதகு பிரபாகரனோட மகள்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க மேலே எவ்வளோ சந்தேகங்கள் பிறக்கும். என்னப்பா கார்த்தி அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டியா, இவங்க தான் உண்மையிலே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதான் மக்களை திரும்ப சொல்றேன், மக்கள் தவறான பாதைக்கு போயிடக்கூடாதுன்றதுனால தான் அழுத்தம் அழுத்தமா இந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ முன்னாள் புலிகள் அமைப்பை சேர்ந்தவங்களா இருப்பாங்களா, புலம்பெயர்ந்து எங்கேயாச்சும் வாழ்ந்துட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், புலிகள் அமைப்போட ஆதரவாளர்களாக கூட இருக்கட்டுமே, அவங்கள யாராவது வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இவங்க தான் மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள்னு நீங்க நம்புவீங்களா? வெளியில இருக்க மக்களுக்கு வேணா மேபி தெரியாம இருக்கலாம், ஆனா சமர்க்களம் புகுந்த உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா இவங்க களத்துல இருந்தவங்க, சாதாரணமா ஒரு ஓரமா இருந்தவங்க கிடையாது, களத்துல இருந்தவங்க. அப்படி இருக்கிறதுனால தான் சொல்றேன், தந்தையோட அறிவு இருக்குல்ல, மேதகு பிரபாகரன் அவர்களோட அறிவு, அதுல பாதியாவது மகளுக்கு இருந்திருக்கணும். ஆனா இவங்க பேச்சுல அரசியல் தெளிவுன்றது பெருசா ஏற்படலை. ஸோ நான் இவங்க தான் துவாரகான்றதை நம்பாம இருக்கிறதுக்கு இவ்வளோ காரணங்கள் பின்னாடி இருக்குங்க. ஆக்சுவலா இது போல வீடியோஸ் தொடர்ந்து வெளியாயிட்டு இருக்குல்ல, நான் தான் பிரபாகரன் அவர்களோட மகள்னு சொல்லிட்டு, இதோட விளைவுகளை பத்தி சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. உதாரணங்களுக்கு மட்டும் சொல்றேன். மொதல் உதாரணம், புலிகள் அமைப்பு மேல ஏற்கனவே முட்டுக்கட்டைகள் அதிகமாக இருக்கு உலகம் முழுக்கவே. அந்த இருக்கு பிடிகள் இன்னும் அதிகமாகலாம். ஏன்னா இயக்கம் திரும்ப எழுந்துருன்ற ஒரு நம்பிக்கை முளைச்சிட்டாலே அது அந்த குறிப்பிட்ட நாட்டு அரசாங்கத்துக்கு பிரச்சனை, அந்த நாட்டை சுத்தி அரசியல் பண்ற நாடுகளுக்கு இடையில பெரிய கலவரமே மூலம். ரெண்டாவது விளைவு பார்த்தீங்கன்னா, உலகளாவிய தமிழர்களை சில கவர்மெண்ட்ஸ் குறிவைக்க வாய்ப்பு இருக்கு. இலங்கையிலிருந்து மட்டும் இல்லை, நீ தமிழனா அப்படின்னு கேட்டு ஆமான்னு சொன்னாலே உங்களை சந்தேக பார்வையை பார்த்து உங்ககிட்ட விசாரணை அதுன்னு கூட்டு போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. மூணாவது விளைவு பார்த்தீங்கன்னா, தமிழீழம் மலர்ந்தே தீரும், அதை நம்ம பார்த்துட்டு தான் கண்ணை மூடுவோம் அப்படின்ற நம்பிக்கை பல பேருக்கும் இருக்கும். நானும் தமிழன் தான், ஆனால் நம்ம ஏற்றுக்கக்கூடிய ஒரு உண்மை, தமிழீழம் மலர்றதுக்கு வாய்ப்புன்றது ரொம்ப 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 கஷ்டங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ இருக்க நிலைமையை நீங்கள் மைண்டில் வச்சு பார்த்தீங்கனாலே நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். இது உண்மை, அதனால் கசப்பாக தான் இருக்கும். இந்த தமிழீழம் அமைன்ற அபிமானிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து விடுற மாதிரி இது போல வீடியோஸ் கண்டிப்பாக அமையும். எதுக்கு அவங்களோட நம்பிக்கை இன்னும் அதிகரித்து விட்டு அவங்க அவநம்பிக்கை கொண்டு வெறுத்து போகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கணும்.
மக்களே, இந்த நேரத்தில் நம்மளோட முந்தைய பேட்டி ஒன்றுத்தையே உங்களுக்கு ஒளிபரப்ப விரும்புகிறேன். மீள் ஒளிபரப்பு தான். பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் இருக்காங்களே, அவர் சில மாதங்களுக்கு முன்னாடி மேதகு பிரபாகரன் அவர்கள் இன்னும் உயிரோடு தான் இருக்காருன்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து உலகத் தமிழர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தார். அந்த நேரத்தில் ஐயாவை சந்திச்சு நாங்கள் பேசும்போது அவர் பல விஷயங்களை சொல்லியிருந்தாருங்க. அதெல்லாம் உங்கள் பார்வைக்கு. அதை பார்த்து முடிச்சுட்டு இது வரைக்கும் நீங்கள் இந்த பேட்டியில் பார்த்தீங்களா துவாரகான்ற பெண் சொல்கிற விஷயங்கள், அதையும் ஒப்பிட்டு பாருங்க, நீங்கள் கொஞ்சம் தெளிவடையலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மேதகு பிரபாகரன் அவர்கள் எப்படி ஐயா இருக்காங்க?
நல்லா இருக்கார்.
நல்லா இருக்கார். ஓகே ஐயா. ஐயா, நாம் ஒவ்வொரு வருஷமும் இந்த விஷயத்த சொல்கிறோம் ஐயா, தலைவர் உயிரோடு இருக்காரு உயிரோடு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் விமர்சிக்கிறவனு ஒரு பக்கம் இருக்க தான் செய்கிறாங்க. இல்லைங்க, அவர் ஒரு தடவை சொல்கிறாருங்க, ஆனால் இது வரைக்கும் ஆதாரம் எதுவுமே வரலையேன்னு சொல்கிறாங்க ஐயா. அவங்களுக்கு உங்களோட பதில் ஐயா?
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற போரில் அவர் கொல்லப்பட்டதாக இராணுவம் அறிவித்தது. முதல் தடவை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து இதுவரைக்கும் பத்துக்கு மேற்பட்ட தடவை சிங்கள அரசும் சிங்கள இராணுவமும் அறிவித்திருக்கிறார்கள். எதற்காக இதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது. உலகம் பூராவும் இருக்கிற ஈழத்தமிழர்கள், இலங்கையில் வாழ்கிற ஈழத்தமிழர்களின் மன உறுதியை குலைக்க வேண்டும், அவர்களை அச்சமடைய செய்ய வேண்டும், தங்களுக்கு அவர்களின் எதிர்ப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொய் செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இது பொய் செய்தி தான், அவங்க கொன்னுட்டேன்னு சொல்கிறது பொய் செய்தி தான் ஐயா.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. திரும்ப திரும்ப அவர்கள் ஒரே செய்தியை சொல்கிறார்கள். ஒரு வாரம் பத்து நாளில் அது பொய்த்து போகிறது, மீண்டும் பரப்புகிறார்கள்.
அதே பழைய பொய்யை சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே, அப்படின்னா நாம் இன்னும் அவரை நேரில் பார்க்கல.
யாரு?
நாம் நாம் இன்னும் அவரை நேரில் பார்க்கல.
நான் பார்க்கல.
ஓகே ஐயா, குடும்ப தகவலை நாம் வெளிப்படுத்தியிருக்கோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த காலகட்டத்தில் கடவுளே இறங்கி வந்து நான் தான் கடவுள்னு நம்ம கிட்ட சொன்னாலும் அதையும் சந்தேக கண்ணாக தான் பார்க்கணும். சந்தேகப்படாமல் மட்டும் நீங்கள் எல்லா விஷயத்தையும் கடந்து போயிட்டீங்கன்னா உங்களை ஈஸியாக ஏமாத்திட்டு போயிட்டே இருக்கலாம் யாராக இருந்தாலும். இந்த அறிவியல் உலகத்தில் ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க, எல்லா விஷயங்களையும் முயற்சி பண்ணிட்டே இரு, இதுதான் ஃபைனல்னு சொல்லி நிறுத்திடாத. நீ கண்டுபிடிச்ச விஷயம் தப்புன்னு சொல்லிட்டு பத்து வருஷம் கழிச்சோ நூறு வருஷம் கழிச்சோ இன்னொரு ஆய்வாளர் வந்து சொல்லுவார். அப்போ அதையும் அந்த அறிவியல் உலகம் விமர்சனத்துக்கு உட்படுத்தும், அதையும் ஆய்வுக்கு உட்படுத்தும். இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டு பழசை தூக்கிட்டு ஒன்று புதுசாக வச்சதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் வருஷம் கழிச்சு இன்னொரு விஞ்ஞானி வந்து இது தப்புன்னு சொல்லுவார். இதுதான் நிதர்சனம், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை வெளியே வர்றதுக்கு இது ஒன்று தான் ஒரே வாய்ப்பு. அப்பேற்பட்ட சந்தேக கண்ணில் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஏன்னா அது எவ்வளோ பெரிய கிளைமுங்க அவரோட மகள்னு சொல்றது அப்படின்னு அதை நிரூபிக்கிற அளவுக்கு எவ்வளோ சாலிடான விஷயங்கள் கையில் இருக்கணும். அதெல்லாம் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா நாம் எதுக்கு இவ்வளோ தூரம் சந்தேகப்பட போகிறோம்?
மக்களை, என் மனசுல இருந்த விஷயம் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க நம்புறீங்களா இவங்க தான் மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள்னு சொல்லிட்டு? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.